பல லட்சக்கணக்கான மக்களை பார்த்ததுனால என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்றேன். இந்த தீவிரவாதம்ங்கிற மன அமைப்பே தன் மீதும் தான் இருக்கின்ற சம் உலகம் மீதும் ஏற்படுகின்ற துக்கத்தை அடிப்படையான வைத்த மன அமைப்பு தான். தன்னை சார்ந்திருக்கிற உலகத்து மேலையும் தன் மேலையும் இருக்கிற துக்கமான மன அமைப்பு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த துக்கமான மன அமைப்பு வந்துருச்சுனாலே ஒண்ணு, அந்த துக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு வெளி உலகத்தை மாத்தணும்னு நினைச்சா அவன் தீவிரவாதியா மாறிடுறான். இல்ல இந்த துக்கத்தை மறந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையா மாறிடுறான். அப்படி இல்லாம அந்த துக்கத்தை மாத்தணும்னு உள்ளுலகத்தை நோக்கி திரும்பினா அவன் ஞானியா மாறிடுவான். மனிதன் இந்த துக்கத்துக்கு வெளி உலகம் காரணம், அதை மாத்தணும்னு நினைச்சா தீவிரவாதியா மாறிடுறான். இல்ல இதுல இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைச்சு மறக்க முயற்சி பண்ணா போதைக்கு அடிமையா வரான். இதுக்கு நிரந்தர தீர்வு நமக்கு உள்ள திரும்பி அதை மாற்றுவதுதான்ற தெளிவோட உள் திரும்பினானால் ஞானியாக மாறிவிடுவான். உலகத்துல மொத்தம் மூணே தரமான மக்கள் தான். ஒண்ணு தீவிரவாதி. தீவிரவாதின்னா ஒரு ஆயுதத்தை எடுத்து மற்றவர்களை அழிக்கின்ற அந்த நாட்டு தீவிரவாதிகள் மட்டும் இல்ல, அவர்கள் மட்டும் தீவிரவாதிகள் இல்ல, வீட்டுல இருந்துட்டு சுத்தி இருக்கிறவங்க எல்லார் மேலையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து எரிமலையா வாழற வீட்டு தீவிரவாதிகளும் தீவிரவாதிகள் தான். நாட்டு தீவிரவாதிகள், வீட்டு தீவிரவாதிகள், ரெண்டு வெரைட்டி அவ்வளவுதானே தவிர ரெண்டு பேரும் தீவிரவாதிகள் தான். அதாவது வலி சார்ந்த துக்கம் சார்ந்த மன அமைப்புடையவர்கள். அந்த துக்கத்துக்கு தீர்வு வெளி உலகத்தை மாற்றுவதுதான் நினைப்பவர்கள். இது ஒரு தீவிரவாத வெரைட்டி. ரெண்டாவது, இதை மறந்து இருக்க முயற்சி பண்றது, ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாகிறது. சாராயம், கள், மது இதுக்கு மட்டும் இல்ல, போதை அப்படிங்கிறது இது மட்டும் கிடையாது. பல நேரத்துல உணவு கூட போதை தான். உள்ள எம்டியா ஃபீல் பண்றதால கொட்டி நிரப்பிக்கிட்டே இருக்கிறது. அதனாலதான் நாற்பது வயசான உடனே ஒபிசிட்டி. யூஸ்வலா இந்தியாவில் ஆண்கள் ஊற்றி நிரப்புவார்கள், பெண்கள் கொட்டி நிரப்புவார்கள், அவ்வளவுதான். இங்க ஊத்தி நிரப்புறது, அவங்க கொட்டி நிரப்புறது. உள்ள இருக்கிற வெறுமைத்தன்மைக்கு உணவும் ஒரு விதமான அடிமைத்தனம் தான். இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல தன்னை என்டர்டெயின் பண்ணிட்டே இருக்கணும் முயற்சி பண்றது. தன்னோடு தன்னால் நிம்மதியா அமர முடியாது. நல்லா புரிஞ்சுங்க.
ஒருத்தர் என்கிட்ட வந்து கேட்டார், சாமி எனக்கு வயசாக போகுது, நடுத்தர வயது தாண்டிருச்சு, என்னுடைய முதுமைக்காக நான் தயார் செய்ய வேண்டிய ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லுங்க சாமி, நான் செஞ்சு வைக்கிறேன். நான் சொன்னேன், ஐயா ஒரே ஒரு விஷயம்தான் நீங்க முதுமையில ரொம்பவும் உங்களுக்கு தேவையான விஷயம். இது ஒண்ணு இல்லைன்னா முதுமை நரகமா மாறும். அது என்னன்னா, உங்களோட நீங்களே இனிமையா ஒரு ரெண்டு மணி நேரமாவது உட்கார்ந்து இருக்கிறது, வேற எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லாம. ஏன்னா முதுமையானோடனே உடம்பெல்லாம் தேஞ்சு போயிருக்கும், எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணிக்க முடியாது. சில நேரத்துல கண்ணால பார்க்க முடியாது, காதால கேட்க முடியாது, வேற எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ண முடியாது, எல்லாம் தேஞ்சு போயிரும். எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் இல்லாமல் ஒரு இரண்டு மணி நேரமாவது சுகந்தமாக உங்களால் உங்களோடு அமர முடிஞ்சதுன்னா, அமருவதற்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதா நீங்க உங்கள் முதுமைக்கு செய்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய தயார் ஆயத்தம். இந்த ஆயத்தத்தை செய்து கொள்ளாதவர்களுக்கு முதுமை மிகப்பெரிய நரகமா இருக்கும். நீங்க எவ்வளவு பெரிய கெஸ்ட் ஹவுஸ், எவ்வளவு பெரிய வீடு வேணா கட்டியிருக்கலாம், எவ்வளவு பெரிய டிவி வேணா வாங்கி வச்சிருக்கலாம், எவ்வளவு பெரிய மியூசிக் என்டர்டைன்மெண்டா வாங்கி வச்சுக்கலாம், எவ்வளவு பணம் வேணா ரிட்டையர்மெண்ட்டுக்காக போட்டு வச்சிருக்கலாம், எவ்வளவு இன்சூரன்ஸ் வேணா எடுத்து வச்சிருக்கலாம், எத்தனை கோடி பேங்க் பேலன்ஸ் இருக்கலாம், எத்தனை உறவுகள் இருக்கலாம். இந்த ஆயத்தத்தை நீங்கள் செய்யவில்லை என்றால் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், மரணத்திற்கு முன்பாகவே நரகத்தில் வாழ்வீர்கள். எந்த விதமான என்டர்டைன்மெண்ட்டும் இல்லாம ஒரு ரெண்டு மணி நேரமாவது உங்களால சுகந்தமாக உங்களோடு அமர்ந்திருப்பது, அது நாமளே நம்முடைய லைஃபோட டேர்ம்ஸுக்கு வந்தா மட்டும்தான், நாமளே நம்மளோடையும் நம்முடைய உலகத்தோடையும் டேர்ம்ஸுக்கு வந்தா மட்டும்தான் நம்மளால அந்த மாதிரி ரெஸ்ட்லெஸ்னஸ் இல்லாம உட்கார்ந்திருக்க முடியும். நாம் நம்மோடு சுகந்தமாக இரண்டு மணி நேரம் அமர முடிந்தால் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு நரகம் இல்லை. இந்த ஆயத்தப்படுத்திக் கொள்வதுதான் உங்க முதுமைக்கு நீங்கள் செய்து கொள்ளுகின்ற மிகப்பெரிய ஆயத்தம்.